ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கார பொங்கல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வெரைட்டி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டு போகும்போது அங்கே பார்த்தேன். அதை அப்படியே நான் இங்கே பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ண போகிறேன். அதுக்கு நான் இங்கே ஒரு அழாக்கு சாதம் பருப்பு போட்டு உப்பு இல்லாமல் நல்லா குழைவாக வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் நெய் விட்டுருக்கேன் கடாயில். அதில் நம்ம முந்திரி பருப்பு போட்டு வச்சுருக்கேன். நான் முந்திரி பருப்பு வறுத்துக்கணும். முந்திரி பருப்பு வறுத்ததுக்கப்புறம் சீரகம், மிளகு, இது நல்லா வறுபடணும். சீரகமும் மிளகும் அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். அப்புறம் பெருங்காயம், அப்புறம் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன், சாதாரண ஒரு ஸ்பூனில் கோபுரமாக போல் தட்டி தான் போடுறேன். தட்டி ஒரு ஸ்பூன் நான் காஷ்மீரி சில்லி எடுத்துக்கேன். நீங்கள் சாதா சில்லி பவுடர் கூட போடலாம். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுக்கணும் நெய்யில். இப்போ இந்த பொங்கலில் உப்பு போடலன்னு சொன்னேன் இல்லையா, உப்பு போட்டு நல்லா கலக்கிக்க போகிறோம். இப்போது இதுக்கு கருவேப்பிலை போடுறோம். முந்திரி பருப்பு வறுபட்ட உடனே நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா, ஹைலே வச்சிங்கன்னா எல்லாம் தீஞ்சு போயிடும். இப்போது இந்த பொங்கலை எடுத்து இதில் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கார பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இவ்வளோ தான். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.